நெல்லை அருணா கேர் பல்நோக்கு மருத்துவமனை ஆக்ஸஸ் டுவெண்டி ஃபோர் என்னும் மருத்துவ மாநாடு தனியார் ஹோட்டலில் வைத்து நடைபெற்றது மாநாட்டில் இசிஜி மற்றும் இசிஹெச்ஓ மற்றும் மாரடைப்பு நோயாளிகளை எவ்வாறு சிகிச்சை அளிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது இம்மாநாட்டில் சிறப்பு விரிவுரையாளராக மருத்துவர் சென்னியப்பன் கலந்து கொண்டு இசிஜி பற்றி துல்லியமாக பயிற்சி அளித்தார் பின்னர் அருணா கார்டியக்கர் மருத்துவமனையின் தலைவரும் மருத்துவருமான அருணாச்சலம் புதிய நவீன் தொழில்நுட்பம் கொண்டு இதயத்தை பராமரிப்பது குறித்து பேசினார் நிகழ்ச்சியில் அருணா காட்டியக்கர் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சுவர்ணதா அருணாச்சலம் கலந்து கொண்டார் இருதய சிகிச்சை நிபுணர்கள் விஜேஷ் ஆனந்த் அருண்குமார் மற்றும் சுப்பிரமணியன் ஆகியோர் விரிவுரையாளராக கலந்து கொண்டனர் இவ்விழாவின் அங்கமாக மருத்துவர்களுக்கான வினாடி வினா நடைபெற்றது மற்றும் பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் சம்மிட் அப்படின்ற ஒரு கான்ஃபிரன்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிட்டத்தட்ட நைநூறு டாக்டர்ஸ் கலந்து கொள்கிற கான்ஃபரன்ஸ் கண்டக்ட் இந்த கெட்டது மர்நாட்ட டேக்டர் எடத்துலவே தெரியும் நம்ம என்ஜியோ ஃபாஸ்ட் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் மூவாயிரத்து ஐநூறு அஞ்சோ கிராம் ஆயிரத்தி எழுநூற்றம்பது அஞ்சியோ ஃபிஸ்ட் நூற்றி அறுபத்தஞ்சு பைபாஸ் சர்ஜரிகள் போன்றவற்றையெல்லாம் பண்ணியிருக்கிறோம் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மூணு கார்டியாலஜிஸ்ட் மற்றும் நாலு கிரிட்டிக்கல் கேர் ஸ்பெஷலிஸ்ட்டோடு இயங்கிட்டுருக்கு நாம் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறனால இந்த கான்ஃபரன்ஸில் வந்து டாக்டர் சென்னியப்பன் ஒரு சீனியர் இன்டர்வென்ஷன் கார்டியாலஜி அவங்க சார் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக கார்டியாலஜி இதில் இருக்கிறாங்க அவங்க கொடுக்குறாங்க மற்றும் ஒரு ஏழு மருத்துவர்கள் இதில் கலந்து கொண்டு விரிவுரை செய்கிறாங்க இது வந்து மாரடைப்பு இந்தியாவில் வந்து மாரடைப்பு அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது குறைந்த வயது நாற்பது வயதுக்கு குறைந்தவர்கள் முப்பது சதவீதம் பேர் மாரடைப்பால் இறந்து கொண்டு இறந்து கொண்டு இருக்கிறார்கள் அதனால் அவங்களுக்கு சிகிச்சை செய்வதற்கு பொன்னான நேரம் மற்றும் மாரடைப்பு வந்தவுடன் எந்த மாதிரி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும் சர்க்கரை நோயை எப்படி கற்றுக்கொள்ள வச்சுக்கொள்ள வேண்டும் ஐசியுல அட்மிட் பண்ணும்போது அவங்களுக்குள்ள கேர் எப்படி கொடுக்கணும் லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட் காரியா கேரில் என்ன வந்திருக்குது ரோட்டாப்லேட்டர் ஆர்பிட்டல் அத்ரக்டமி அது போக நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் தான் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள் ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபி அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இது மூலம் ப்ரெசிஷன் ஏன்ஜியோப்ளாஸ்டி அதாவது ஏன்ஜியோப்ளாஸ்டியை தெளிவாக செய்யக்கூடியது அந்த ஸ்டெண்ட்டு கரெக்டாக வந்து கால்சியம் இருக்குன்னா அதை பிரேக் பண்ணிவிட்டு கரெக்டான ஸ்டெண்ட்டோடைய லென்த்து டயாமீட்டர் அது கரெக்டாக அப்போஸ் ஆகிருக்குதா இது எல்லாம் பார்க்கக்கூடியது அதை பற்றிய விரிவுரையும் இருக்கிறது ஸோ இது வந்து நமக்கு வந்து இந்த மெடிக்கல் ஃபர்டர்னிட்டிக்கு இந்த டாக்டர்ஸ் ஜென்ரல் ப்ராக்டிஷனர்ஸ் அண்ட் ஜென்ரல் ஃபிசிஷியன்ஸ் இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் உள்ளவங்களுக்கு கார்டியாலஜி பற்றி அதாவது இருதய சம்பந்தமான மாரடைப்பு நோய் சம்பந்தமானதை அதை கண்டுபிடித்தலில் இருந்து அதை எப்படி ஐசியூல வைத்தியம் பண்ணுறது எப்படி கிளினிக்கில் வைத்தியம் பண்ணுறது எப்போ சரியாக ரெஃபர் பண்ண வேண்டும் அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் எப்போ பரிந்துரை செய்ய வேண்டும் பிளாஸ்டிக்கில் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது அதுக்கப்புறம் இது வந்து எவ்வாறு வந்து அவங்க ஐசியூ கேர் கொடுக்கப்படும் போன்றவற்றை பற்றி ஒரு முழுமையாக ஒரு நாள் மாநாடு மருத்துவ மாநாடு நடக்கப்பட